Hi, hello, welcome to my channel. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டே நம்ம லைஃப்பில் வந்துட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டே என்ன? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். World day against child labour day, குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான தினம்.
இன்னைக்கு என்ன நாள்?
ஜூன் 12 குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான தினம். ஐக்கிய நாடுகள் என்ன பண்ணாங்கன்னா, 2002வது வருஷம் குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிராகவும் குழந்தை தொழிலாளர் போராட்ட முயற்சியில் கவனம் செலுத்துவதற்காகவும் ஒரு அமைப்பாக சேர்வதற்காகவும் அறிமுகப்படுத்தினாங்க. நம்ம அரசாங்கம் ஸ்கூலில் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் கட்டாய தேர்ச்சி அமுல்படுத்தியது கூட குழந்தை தொழிலாளர்களை ஒழிப்பதற்கு எடுத்த நல்ல முயற்சி தான். எத்தனையோ பேர் குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு தான் வர்றாங்க. நம்மளும் நம்மால் முடிஞ்ச வரைக்கும் குரல் கொடுப்போம். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரமும் கல்வியும் பெற்று தருவோம். இதை எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணைந்து செய்வோம். குழந்தை தொழிலாளர் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோக்கு எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். இசையமைப்பாளர் நம்ம ஜிவி பிரகாஷ் சாருக்கு ஜூன் 13ஆம் தேதி பிறந்த நாள். அவருக்கு அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஜிவி சார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஜோ வேர்ல்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.